நிச்சயிக்கப்பட்ட பெண் வேறு ஒருவருடன் திருமணம் செஞ்சுக்கிட்டனால சோகத்துல மாலத்தீவுல இன்ஜினியர் ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. யார் இந்த இன்ஜினியர்? இந்த சம்பவம் ஏன் அரங்கேறியது? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பெண் வேறு ஒருவருடன் திருமணம் செய்து கொண்டதுனால அந்த துக்கம் தாங்க முடியாமல் இன்ஜினியர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இன்ஜினியர் யார் அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் ராஜேஷ். இவருக்கு 31 வயசாகுதுங்க. இன்ஜினியரிங் முடித்துட்டு மாலத்தீவுல உள்ள ரிசார்ட்ல முதுநிலை இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. திருமணம் இவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் விழாப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த 29 வயதான ஒரு பெண்ணுக்கும் கடந்த மாதம் 26ஆம் தேதி என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு விழாப்பாக்கத்துல. ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி மேல்மலையனூர்ல திருமணம் நடைபெறுவதாக நிச்சயதார்த்தத்துல தேதியும் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில திருமணத்துக்கு ஒரு மாதம் தான் இருக்கு அப்படின்ற காரணத்தினால ராஜேஷ் அவர்கள் மாலத்தீவுக்கு சென்று ஒரு மாசம் விடுமுறை கேட்டுவிட்டு வருவதாக போயிருக்கிறாரு. இந்த நிலைதாங்க இங்க சோகமே வந்திருக்கு. ராஜேஷிடம் புவனேஸ்வரி என்ற அந்த பெண் கடந்த 14ஆம் தேதி இரவு செல்போன்ல தொடர்பு கொண்டு அதே ஊரை சேர்ந்த வேறு ஒரு நபரை காதலிப்பதாகவும் அவரை தான் நான் திருமணம் செய்து கொள்ள போவதாகவும் பேசிவிட்டு போனை கட் பண்ணியிருக்காங்க. இதனால மனமுடைந்து போன ராஜேஷ் மாலத்தீவுல ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்திற்கு சென்று மரத்தில தொங்கிய ஒரு கம்பியில தூக்கு மாட்டிக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரு. இது குறித்து தகவல் அறிந்த மாலத்தீவு போலீசார் ராஜேஷின் உடலை உடனடியாக கைப்பற்றி பிரேத பரிசோதனை செய்து இந்திய தூதரகத்துல ஒப்படைச்சிருக்காங்க. பின்பு அங்கிருந்து ஏரோப்ளேன் மூலமாக சென்னைக்கு அவங்களுடைய உடலை அனுப்பி வச்சிருக்காங்க. மேல்மலையனூர்ல சொந்த ஊரான அங்கதான் இவருடைய உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கு. நிச்சயதார்த்தம் நடைபெற்று திருமணத்துக்கு இன்னும் ஒரு மாசமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நிச்சயம் செய்யப்பட்ட பெண் ஏமாற்றியதால அந்த துக்கம் தாங்க முடியாமல் ராஜேஷ் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க ராஜேஷினுடைய தாயார் பூங்கொடி. இவங்க துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்துல தன் மகன் தற்கொலைக்கு தூண்டிய நபர்கள் மீது நடவடிக்கை கோரி புகாரும் அளித்திருக்காங்க. தன்னை ஏமாற்றிய துக்கம் தாங்க முடியாமல் ராஜேஷ் அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.